சீனா அமெரிக்கா ஆகிய இரு நாடுகளுக்கு இடையே வர்த்தக போர் தீவிரமடைந்துள்ளது. சீன பொருட்களுக்கு இதுவரை 145% இருந்த இறக்குமதி வரியை 245% உயர்த்துவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பரஸ்பர வரி என்ற பெயரில் அனைத்து நாடுகளுக்கான இறக்குமதி வரியை உயர்த்தினார். இதற்கான அறிவிப்பை ஏப்ரல் 2ஆம் தேதி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டார். பின் அமெரிக்காவுடன் பேச்சு நடத்திய 60க்கும் மேற்பட்ட நாடுகளின் வரியை தற்காலிகமாக நிறுத்தி வைத்தார். இந்த வரி விதிப்பு நடவடிக்கையால் உலக நாடுகள் அதிர்ந்து போயிருந்தன. ஐரோப்பிய ஒன்றியம் 20% வரியையும் சீனா 34% வரியையும் எதிர்கொள்கிறது. இந்தியாவின் மீது 26% வரியை அமெரிக்கா விதிக்கிறது. பேச்சுவார்த்தை நடத்த முன்வராத சீனாவுக்கு மட்டும் வரி உயர்வில் விலக்கு அளிக்கவில்லை. அமெரிக்க பொருட்களுக்கு 34% வரியை சீனா விதிக்கிறது. சீனா தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளாத காரணத்தால் சீன பொருட்களின் மீதான வரியை 104% உயர்த்தி டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டு இருந்தார். சீனா தன் உள்நாட்டு விமான நிறுவனங்களிடம் கூறியது என்னவென்றால், அமெரிக்காவில் இருந்து போயிங் மற்றும் பிற நிறுவனங்களின் விமானங்கள், ராக்கெட்டுகள், செயற்கைக்கோள்கள், ஏவுகணைகள் மற்றும் உதிரி பாகங்கள் வாங்குவதை நிறுத்தி வைக்கும்படி உத்தரவிட்டுள்ளது. அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய வருவாயை ஈட்டித் தரும் உலகின் 4வது பெரிய நிறுவனமாக போயிங் நிறுவனம் உள்ளது. 2018ஆம் ஆண்டு மட்டும் சுமார் 24% விமானங்கள் சீனாவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. சீனா விதித்த தடை நடவடிக்கையால் அமெரிக்காவின் பாதுகாப்பு, தொழில்நுட்ப, பொருளாதார வளர்ச்சிக்கு பாதிப்பு ஏற்படும் என்றும், அது மட்டுமின்றி கார், செமிகண்டக்டர், விண்வெளி தொழில்களுக்கு பயன்படும் சில அரிய வகை தனிமங்கள் மற்றும் கனிமங்களின் ஏற்றுமதியை சீனா முற்றிலுமாக நிறுத்தியுள்ளது. EV கார்கள், விண்வெளித்துறையில் பயன்படுத்தப்படும் 90% பொருட்களுக்கு சீனா தடை செய்துள்ளது. சீனாவிலிருந்து இந்த பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படாது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆயுத போர் போல் வலிமையானது இந்த வர்த்தக போர். ஆயுத போர் மூலம் நிர்வாக பிரச்சனை வரும், உலக பொருளாதாரம் சரியும், மக்கள் வேலைகளை இழப்பார்கள், பல வளர்ந்த நாடுகளும் சரியும், உற்பத்தி பாதிப்பதோடு ஏற்றுமதி இறக்குமதியிலும் பாதிப்பு ஏற்படும். இதெல்லாம் ஆயுத போரில் மட்டுமின்றி ட்ரம்ப் தொடங்கியுள்ள வர்த்தக போரிலும் நடக்கும் அபாயம் உள்ளது.